Vijay டிவியில் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க மகாநதி சீரியல் ஆக்ட்ரஸான லக்ஷ்மி பிரியா அண்ட் ஆக்டர் சுவாமிநாதன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நேற்று முதல் முறையாக அவார்ட் கிடச்சிருந்தது. behindwoods gold icon 2024 best romantic பேர்க்கான award Kaveri and Vijay அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருக்கும் தான் கிடச்சிருக்கு. இந்த விஷயம் பலருக்கும் சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருந்தது. லக்ஷ்மி பிரியா அண்ட் சுவாமிநாதன் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருக்கும் பலருமே வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில இந்த விஷயத்தை பத்தி லக்ஷ்மி பிரியா ஓப்பன் அப்பா சில விஷயங்களை பேசியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, thank you everyone for all the lovely wishes throughout your stories, edits, DMs. This would not have been possible without your love and support அப்படின்னு சொல்லிட்டு மகாநதி சீரியல் டீமுக்கும் அவங்களோட ஃபேன்ஸுக்குமே அவங்க நன்றியை தெரிவிச்சிருக்காங்க. ஆல்ரெடி விஜய் அண்ட் காவேரி அப்படின்னு சொல்லி இவங்களோட பேருக்கே தனி ஃபேன்ஸ் இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இவங்களுக்கு இப்போ அவார்ட் கிடைச்சது ஃபேன்ஸ் பலருக்கும் சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. ஸோ தொடர்ந்து விஜய் அண்ட் காவேரிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு நிறைய வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்ற விதமாக தான் லக்ஷ்மி பிரியா இந்த போஸ்டர் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதே போல் விஜய் அண்ட் காவேரி ஃபேன்ஸ் எல்லாம் என்ன ரெக்வஸ்ட் வச்சுட்டு இருக்காங்கன்னா, ஆன் ஸ்க்ரீனில் அவங்களோட பேர் பார்க்குறதுக்கு உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. ரியல் லைஃப்லேயும் நீங்கள் ஒன்று சேர்ந்தீங்கன்னா இதை விட சூப்பராக இருக்கும். அதே போல் சீரியல்லையும் சீக்கிரமாக நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பலருமே அவங்களோட எக்ஸ்பெக்டேஷனை சொல்லிட்டு வராங்க.